அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சத்தியம் டிவியின் கருத்து கணிப்பு முடிவுகள் மாவட்டம் வாரியாக நாம் காணலாம். இதில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தவெக, நாம் தமிழர் கட்சி என நான்கு முனை போட்டி நிலவும் என்ற அடிப்படையில் இந்த கருத்து கணிப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. திமுக கூட்டணியில் பதினைந்து கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, ஐயுஎம்எல், கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, ஆதி தமிழர் பேரவை, மறுமலர்ச்சி திமுக, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, எஸ்டிபிஐ, முக்குலத்தோர் புலிப்படை, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சி, மக்கள் நீதி மய்யம் என பதினைந்து கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. அதிமுக கூட்டணியில் பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. ops, டிடிவி தினகரன், புதிய தமிழகம், தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி யாரோடு கூட்டணி என்பதை இதுவரையிலும் அறிவிக்கவில்லை. இவர்களும் தமிழகத்தில் சக்தி வாய்ந்த கட்சிகளாக பார்க்கப்படுகிறார்கள். தற்பொழுது இந்த நான்கு அணிகளை மையப்படுத்தி இந்த கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. முதலாவது தமிழகத்தின் முதல் மாவட்டமான திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து தொடங்கலாம். திருவள்ளூர் மாவட்டத்தில் மொத்தம் பதினோரு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. அதில் ஒரு தொகுதி சென்னை மண்டலத்தோடு இணைக்கப்பட்டு விட்டது. மீதமுள்ள பத்து தொகுதிகளில் யார் வெற்றி பெறுவார்கள் என்று நாம் காணலாம். திருவள்ளூர் மாவட்டத்தில் அம்பத்தூர், ஆவடி, கும்மிடிப்பூண்டி, மாதவரம், மதுரவாயில், பொன்னேரி, பூந்தமல்லி, திருவள்ளூர், திருவொற்றியூர், திருத்தணி என பத்து சட்டப்பேரவை தொகுதிகள் அடங்கியுள்ளன. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் பத்து சட்டப்பேரவை தொகுதிகளில் ஆறு தொகுதிகளை அதிமுக கூட்டணி கைப்பற்றி இருந்தது. நான்கு தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றி இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த பத்து தொகுதிகளையும் திமுக கூட்டணியை கைப்பற்றி இருந்தது. அதிமுக இங்கு ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் இருவர் இங்கு தோல்வியை தழுவி இருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இங்கு எந்தெந்த தொகுதிகளில் எந்தெந்த கட்சிகள் வெற்றி பெறலாம் என்பதை நாம் காணலாம். அம்பத்தூர் தொகுதியில் திமுக வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. ஆவடி தொகுதி இழுபறியில் இருப்பதாக கூறப்படுகிறது. திமுகவின் அமைச்சரான நாசர் அவர்களின் சொந்த தொகுதி. நாசரின் குடும்பம் இங்கு மிகப்பெரிய கட்ட பஞ்சாயத்தை செய்து வருவதால் இந்த தொகுதியில் திமுகவின் வெற்றி இழுபறியில் இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. கும்மிடிப்பூண்டி தொகுதியில் திமுக வெற்றி பெறும் என்றும் மாதவரம் தொகுதியிலும் திமுக வெற்றி பெறும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மதுரவாயில் தொகுதியில் இழுபறி நிலவும் என்று கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பெஞ்சமின் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்று அமைச்சராக இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அவர் தோல்வி அடைந்திருந்தார். இந்த முறை எப்படியாவது வெற்றி பெற்றுவிட்டால் அமைச்சராகிவிடலாம் என தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார். எனவே இந்த தொகுதியில் இழுபறி நிலவுவதாக கூறப்படுகிறது. பொன்னேரி தொகுதி திமுக கைப்பற்றும். பூந்தமல்லி தொகுதி திமுக கைப்பற்றும். திருவள்ளூர் தொகுதியில் அதிமுக வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. அதுவும் திருவள்ளூர் தொகுதியில் எட்டு சதவீத வாக்குகளை பெற்று அதிமுக கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது.
திருவொற்றியூர் தொகுதி இழுபறியில் உள்ளதாக கூறப்படுகிறது. கே பி பி சாமி அவர்கள் இங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இவர் மீதும் அதிகப்படியான குற்றச்சாட்டுகள் இருந்து வருகிறது. திமுக தலைமை இவர் மீது மிகுந்த அதிருப்தியில் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. மீண்டும் இவருக்கு வாய்ப்பு வழங்கப்படுமா என்ற கேள்வி எழுகிறது. அதே சமயத்தில் கே பி பி சங்கர் சாமி என தொடர்ச்சியாக திமுகவில் இவர்கள் குடும்பம்தான் கோலோச்சி வருகிறது. இந்த தொகுதியில் இவர்கள்தான் தொடர்ந்து போட்டியிட்டும் வருகிறார்கள். மேலும் திருவொற்றியூர் தொகுதியில் சென்ற முறை Seeman அவர்கள் போட்டியிட்டு இருந்தார். கணிசமான வாக்குகளையும் பெற்றிருந்தார். அதே போன்று அமமுகவின் வேட்பாளரும் இங்கு அதிக வாக்குகளை பிரித்திருந்தார். எனவே இது அதிமுகவின் தோல்விக்கு வித்திட்டது. இந்த முறை திமுக இங்கு வெற்றி பெற மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று கூறப்படுகிறது. இந்த தொகுதியில் இழுபறி நிலவும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. திருத்தணி தொகுதி அதிமுக வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அதிமுகவின் வேட்பாளர் கோ ஹரி அவர்கள் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தார். மீண்டும் அவர் இங்கு வேட்பாளராக களமிறக்கப்பட்டால் அவர் வெற்றி பெறலாம் என்று கூறப்படுகிறது. அதிமுக திமுக என மாறி மாறி வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளில் ஒன்று இது. எனவே மீண்டும் இது அதிமுகவின் பக்கம் திரும்பும் என்று கூறப்படுகிறது. மேலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டப்பேரவை தொகுதிகளில் ஐந்து தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும், இரண்டு தொகுதிகளை அதிமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும், மீதம் உள்ள மூன்று தொகுதிகள் இழுபறியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆவடி, திருவொற்றியூர், மாதவரம் என்ற மூன்று தொகுதிகள் அது. இந்த தொகுதிகளில் மாதவரம் தொகுதியை அதிமுக கைப்பற்றுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆவடி தொகுதியில் திமுக வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. மேலும் திருத்தணி தொகுதியில் இரண்டு கட்சிகளுமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது.
Vijay அவர்களின் தமிழக வெற்றிக் கழகமும் வட தமிழகத்தில் செல்வாக்குமிக்க கட்சியாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. எனவே தமிழக வெற்றிக் கழகமும் இங்கு கணிசமான வாக்குகளை பிரிக்கலாம். இதுவும் அதிமுக திமுக கூட்டணிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். மேலும் Seeman இந்த முறையும் திருவள்ளூர் மாவட்டத்தில் போட்டியிடுவாரா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது.
நன்றி.